மனிதனினுடைய சிறப்பான குணமே எதையும் நல்லபடியாக சிந்திப்பதுதான். நல்லபடியாக சிந்தனை செய்து உன்னுடைய வெற்றியை பெற முயற்சி செய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் நான் ஒருவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பித்திட வந்திருக்கின்றேன். இவரால் இன்றைய நாளில் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. தேடி வருகின்ற உதவியை எப்பொழுதுமே நீ தள்ளிவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் இத்தனை நாளும் நீ பட்ட உன்னுடைய கஷ்டங்களுக்கும் உன்னுடைய முயற்சிகளுக்கும் கிடைக்கின்ற மிகப்பெரிய பரிசு. எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கையை இழந்து விட்டது போன்ற ஒரு எண்ணம் மட்டும் உனக்கு வந்துவிடவே கூடாது. ஏனென்றால் எந்த இடத்திலும் உன்னை கை தூக்கிவிட உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தை, இத்தனை நாளும் உனக்குள் இருந்த நம்பிக்கை உன்னை இந்த நிலையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இந்த உதவி உன் வாழ்க்கையில் கிடைக்கும். எப்பொழுதும் யாரிடத்திலும் எந்த ஒரு உதவியையும் எதிர்பார்க்காமல் உனக்கான வெற்றி உன்னால் மட்டுமே பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னே சென்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன் கைகூடி வரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. இழந்துவிட்ட அத்தனையும் நிச்சயமாக உன்னால் மீட்டெடுத்து விட முடியும். அதிலும் குறிப்பாக என் பிள்ளையே, உன்னுடைய நல்ல சிந்தனைகளை நீ தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. தேவையில்லாத மனிதர்களின் சகவாசம், தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத விஷயங்களை பற்றி எப்பொழுதும் பேசி பேசியே உனக்குள் இருக்கின்ற நல்ல குணத்தை நீ தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. அதனால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை எல்லாம் நீ இவரின் உதவியோடு மீட்டெடுத்து விடுவாய். உன்னுடைய நோக்கம் என்னவென்று உனக்கு தெளிவாக தெரியும். எந்த விஷயத்தை நோக்கி நீ பயணப்படுகிறாய் என்பதனை நீ முழுமையாக அறிந்து கொள்வாய்.
இவரை பார்த்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த கந்தனுக்கு நீ நன்றி சொல்வாய். அப்பா முருகா, நீ சொன்ன வார்த்தைகள் என் வாழ்க்கையில் நடந்து விட்டது. நீ சொன்னது போல என் வாழ்க்கையில் அத்தனையும் கிடைத்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை தேடி வருவது என்னவாக இருக்கிறது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு தெய்வத்தின் அன்பு நமக்கு நிறைவாக கிடைத்திருக்கிறது என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு யாரிருந்து என்ன கொடுத்தாலும் உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று உளமாற பெற்றுக்கொண்டு அதன் மீது உன்னுடைய கவனத்தை நீ தெளிவாக செலுத்து. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கேற்ற மிக சந்தோஷமான நாட்களாக நிச்சயமாக இருக்கும். எது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு தெளிவு கிடைக்காமல் இருக்கலாம். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய ஒவ்வொரு சோதனைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இது உனக்கான நேரம். இந்த கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களுக்கான நேரம். நீ நினைத்ததை நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து உனக்கான பெருமகிழ்ச்சியை என்றும் உன்னிடத்தில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கான மன மகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நாட்களிலெல்லாம் நீ கண் கலங்கி நின்றாயல்லவா? நமக்கு எதுவும் சரியாக நடக்கவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டாயல்லவா? ஆனால் இப்பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாக நடக்க காத்து கொண்டிருக்கிறது. எல்லா விஷயங்களுமே சரியாக இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க காத்து கொண்டிருக்கிறது. உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னோடு நான் இருந்து பயணிக்கிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள். என் பிரியமே, வாய்ப்புகள் எப்பொழுதும் வீட்டு கதவை தட்டாது. அதை தட்டும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு இன்னொருவருக்கு சென்று சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் கிடைக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி யார்தான் இன்று உனக்கு உதவி செய்ய வரப்போகிறார் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, வேறு யாரும் இல்லை. இன்று சந்திர தரிசனத்தினுடைய விடியல். இந்த நாளில் சந்திர பகவானுடைய அருளை நீ பெற வேண்டிய நாள். மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நீ கண்டுவிட்டாயானால் உன்னுடைய கண் பார்வை தெளிவடைவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கூரிய சிந்தனைகள் அங்கே வெளிப்படும். கூர்மையான பார்வை உனக்கு மனதிற்குள் மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். எதையுமே செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த நேரத்தில் சந்திர பகவானினுடைய அருளோடு நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மனதார ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நோக்கி நீ பயணம் செய்ய புறப்படு. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக அழைத்துச் செல்லும். சந்திரமௌலீஸ்வராய என்று சந்திர பகவானினுடைய நாமத்தை என் பிள்ளை இன்று சொல். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று இன்று மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக நீ சொல்லிப்பார். அது மட்டுமா என் பிள்ளையே, சந்திர பகவானை வழிபடும் பொழுது ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசி பரப்பி அதன் மேல் ஒரு விளக்கு வைத்து தீபம் ஏற்றி அவருக்கு நீ தீபாராதனை காண்பிக்கலாம். அப்பொழுதும் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று சொல்லி உன்னுடைய மனதில் வேண்டிய வேண்டுதல்களை எல்லாம் உறுதியாக நினைத்து கொண்டு நீ நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்வதற்கான அத்தனை நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்க வருகிறார் என்பதனை மறக்காதே. இந்த நாள் உனக்கான வெற்றிகரமான நாளாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கு நடக்கும். தொடர்ச்சியாக நீயே யோசித்து பார், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கிறது. எத்தனையோ தெய்வங்களை உன் வாழ்க்கையில் காண தொடங்கிவிட்டாய். எத்தனையோ தெய்வங்களின் அருள் வாக்கு உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கிவிட்டது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் போல நீ மனத்தெளிவோடு இன்றைய நாளை நல்லபடியாக தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.